வணக்கம். கோவை மாவட்டம் சௌரிபாளையம் கோவை மாவட்டம் சௌரிபாளையத்தில் வசிக்கும் ரஜினி ரகுபதி ரஜினி ரகுபதி அவர்களின் இளைய மகனின் திருமணம். இளைய மகன் திருமணத்திற்கு மக்கள் தலைவரின் ரசிகர்கள், காவலர்கள் பல மாவட்டங்களிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்தும் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருள்கிறார்கள். வாருங்கள், நீங்களும் மணமக்களை வாழ்த்துங்கள், ஆசீர்வாதம் கூறுங்கள்.
அன்பு உறவுகளே வணக்கம். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் ஒற்றுமைகளும் சேவைகளும். அன்பு உறவுகளே, இங்கு கூடியிருப்பது நண்பர்கள் அல்ல, சகோதரர்கள். ஒவ்வொருவரும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ வாழ்ந்து கொண்டு இருந்த பொழுதிலும், பலமுறை அகத்தையும் முகத்தையும் பார்க்காமல் இருந்த பொழுதிலும், ஒரு அண்ணன் தம்பியாக, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த அன்பு சகோதரர்களாக நாங்கள் உறவாடுகிறோம். ஒரு நல்ல கருத்தை உறவாடுகிறோம், உரையாடுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் யார்? நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டம். இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார் கோவிந்தராஜ் என்பவர். நான் பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கிறேன் ரஜினி கானாபாபு என்பவர். இங்கு இங்கு இன்று வந்திருப்பது எதற்கு என்றால், எங்கள் அனைவரின் அன்பு சகோதரர் ரகுபதி, ரஜினி ரகுபதி சௌரிபாளையத்தை சேர்ந்தவர். இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உடன் பிறப்புகள் அண்ணன் தம்பிகள் தான் நாங்களாம். இவர்கள் எல்லாம் இங்க கோவை மாவட்டம் தான் இருந்தாலும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஏரியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். நாங்கள் எங்கோ இருந்தாலும் மதத்தால் ஒவ்வொருவர் வித்தியாசமாக இருந்தாலும், ஜாதி மதத்தால் மொழியால் வேறு வேறாக இருந்தாலும், மக்கள் தலைவனின் ரசிகர் அன்பு உள்ளம் கொண்ட ஒரே ஒரு அன்பு சகோதரர்களாக நாம் அனைவரும் இருக்கிறோம். நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம் என்று இல்லாமல் நாம் இருக்கும் வரை யாரும் நம்மை வெறுக்கக்கூடாது, நாம் மறைந்தாலும் யாரும் நம்மை மறக்கக்கூடாது. அதுபோல் நாம் ஒருவருக்கொருவர் பணத்தை கொடுக்கவிட்டாலும் கூட நல்ல குணத்தோடு நம் அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பிறருக்கு கொடுப்போம். நேசத்தோடு அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடும் நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்ல ஆசீர்வாதத்தோடும் மணமகன் மணமகள் இருவரும் நலமோடு இருக்க வேண்டும். என் அன்பு சகோதரர் ரகுபதி அவர்களுக்கும் இவர்கள் துணைவியாருக்கும் ஒரு நல்ல பேரப்பிள்ளை எடுத்துக் கொடுக்க வேண்டும். அதற்கு மீண்டும் இறைவன் அருள் கிடைக்க வேண்டும், தலைவர் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். உங்கள் அனைவரின் சார்பில் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆசீர்வாதத்தால் இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உறவுகள், அன்பு சகோதரர்கள் சார்பில் மக்களை காக்கும் காவலர்கள் ஆலமர விழுதுகள் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக இது நினைவு சின்னமாக இருக்க வேண்டும். நாங்கள் மறைந்தாலும் என் அன்பு தம்பிக்கு நாங்கள் செய்யும் இந்த மரியாதை இவர்கள் பேர பிள்ளைகள் பார்த்து மகிழ வேண்டும். அது நோய் நொடி மருந்தாக இருக்கும். உங்கள் அனைவரின் சார்பில் இறைவன் அருளோடு மக்கள் தலைவர் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவருக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கிறோம். யார் எப்படி இருந்தாலும் அன்பை பிறருக்கு கொடுப்போம், நாம் பண்போடு இருப்போம். இறைவன் அருள் என்றும் கிடைக்கும். நமக்கும் சரி, நம் குடும்பத்தாருக்கும் சரி, அனைவருக்கும் சரி. நோய் நொடி வந்தாலும் நல்லதை நினைத்து நல்லதை யோசித்து நல்லதை பேசி வந்தால் நம் அல்லோ எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் காவலர்கள் ஒற்றுமைகள் சேவைகள். ஜெய்.
மணமக்களை வாழ்த்தி சென்று.
அன்பு உறவுகளே வணக்கம். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் ஒற்றுமைகளும் சேவைகளும். அன்பு உறவுகளே, இங்கு கூடியிருப்பது நண்பர்கள் அல்ல, சகோதரர்கள். ஒவ்வொருவரும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதிலும், பலமுறை அகத்தையும் முகத்தையும் பார்க்காமல் இருந்த பொழுதிலும், ஒரு அண்ணன் தம்பியாக, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த அன்பு சகோதரர்களாக நாங்கள் உறவாடுகிறோம். ஒரு நல்ல தருணத்தை உறவாடுகிறோம், உரையாடுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் யார்? நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டம். இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார் கோவிந்தராஜ் என்பவர். நான் பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கிறேன் ரஜினி கானாபாபு என்பவர். இங்கு இங்கு என்று வந்திருப்பது எதற்கு என்றால், எங்கள் அனைவரின் அன்பு சகோதரர் ரகுபதி, ரஜினி ரகுபதி சௌரிபாளையத்தை சேர்ந்தவர். இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உடன் பிறப்புகள் அண்ணன் தம்பிகள் தான். நாங்களாம் இவர்கள் எல்லாம் இங்க கோவை மாவட்டம் தான் இருந்தாலும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஏரியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். நாங்கள் எங்கோ இருந்தாலும் மதத்தால் ஒவ்வொருவர் வித்தியாசமாக இருந்தாலும், ஜாதி மதத்தால் மொழியால் வேறு வேறாக இருந்தாலும், மக்கள் தலைவனின் ரசிகர் அன்பு உள்ளம் கொண்ட ஒரே ஒரு அன்பு சகோதரர்களாக நாம் அனைவரும் இருக்கிறோம். நாம் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் நாம் இருக்கும் வரை யாரும் நம்மை வெறுக்கக்கூடாது, நாம் மறைந்தாலும் யாரும் நம்மை மறக்கக்கூடாது. அதுபோல் நாம் ஒருவருக்கொருவர் பணத்தை கொடுக்கவிட்டாலும் கூட நல்ல குணத்தோடு நம் அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பிறருக்கு கொடுப்போம். நேசத்தோடு அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடும் நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்ல ஆசீர்வாதத்தோடும் மணமகன் மணமகள் இருவரும் நலமோடு இருக்க வேண்டும். என் அன்பு சகோதரர் ரகுபதி அவர்களுக்கும் இவர்கள் துணைவியாருக்கும் ஒரு நல்ல பேரப்பிள்ளைகளும் கொடுக்க வேண்டும். அதற்கு மீண்டும் இறைவன் அருள் கிடைக்க வேண்டும், தலைவர் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். உங்கள் அனைவரின் சார்பில் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆசீர்வாதத்தால் இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உறவுகள், அன்பு சகோதரர்கள் சார்பில் மக்களை காக்கும் காவலர்கள் ஆலமர விழுதுகள் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக இது நினைவு சின்னமாக இருக்க வேண்டும். நாங்கள் மறைந்தாலும் என் அன்பு தம்பிக்கு நாங்கள் செய்யும் இந்த மரியாதை இவர்கள் பேர பிள்ளைகள் பார்த்து மகிழ வேண்டும். அது நோய் நொடியை தீர்க்கும் மருந்தாக இருக்கும். உங்கள் அனைவரின் சார்பில் இறைவன் அருளோடு மக்கள் தலைவர் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவருக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கிறோம். யார் எப்படி இருந்தாலும் அன்பை பிறருக்கு கொடுப்போம், நாம் பண்போடு இருப்போம். இறைவன் அருள் என்றும் கிடைக்கும். நமக்கும் சரி, நம் குடும்பத்தாருக்கும் சரி, அனைவருக்கும் சரி. நோய் நொடி வந்தாலும் நல்லதை நினைத்து, நல்லதை யோசித்து, நல்லதை பேசி வந்தால் நம் அல்லோ எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் காவலர்கள் ஒற்றுமைகள் சேவைகள். ஜெய்.
மணமக்களை வாழ்த்தி சென்ற.
அன்பு உறவுகளே வணக்கம். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் ஒற்றுமைகளும் சேவைகளும். அன்பு உறவுகளே, இங்கு கூடியிருப்பது நண்பர்கள் அல்ல, சகோதரர்கள். ஒவ்வொருவரும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதிலும், பலமுறை அகத்தையும் முகத்தையும் பார்க்காமல் இருந்த பொழுதிலும், ஒரு அண்ணன் தம்பியாக, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த அன்பு சகோதரர்களாக நாங்கள் உறவாடுகிறோம். ஒரு நல்ல கருத்தை உறவாடுகிறோம், உரையாடுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் யார்? நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டம். இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார் கோவிந்தராஜ் என்பவர். நான் பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கிறேன் ரஜினி கானாபாபு என்பவர். இன்று இங்கு என்று வந்திருப்பது எதற்கு என்றால், எங்கள் அனைவரின் அன்பு சகோதரர் ரகுபதி, ரஜினி ரகுபதி சௌரிபாளையத்தை சேர்ந்தவர். இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உடன் பிறப்புகள் அண்ணன் தம்பிகள் தான். நாங்கள்லாம் இவர்கள் எல்லாம் இங்க கோவை மாவட்டம் தான் இருந்தாலும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஏரியாவில் இருந்து வருகை தந்திருக்கிறார்கள். நாங்கள் எங்கோ இருந்தாலும் மதத்தால் ஒவ்வொருவர் வித்தியாசமாக இருந்தாலும், ஜாதி மதத்தால் மொழியால் வேறு வேறாக இருந்தாலும், மக்கள் தலைவனின் ரசிகர் அன்பு உள்ளம் கொண்ட ஒரே ஒரு அன்பு சகோதரர்களாக நாம் அனைவரும் இருக்கிறோம். நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம் என்று இல்லாமல் நாம் இருக்கும் வரை யாரும் நம்மை வெறுக்கக்கூடாது, நாம் மறைந்தாலும் யாரும் நம்மை மறக்கக்கூடாது. அதுபோல் நாம் ஒருவருக்கொருவர் பணத்தை கொடுக்கவிட்டாலும் கூட நல்ல குணத்தோடு நம் அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பிறருக்கு கொடுப்போம். நேசத்தோடு அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடும் நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்ல ஆசீர்வாதத்தோடும் மணமகன் மணமகள் இருவரும் நலமோடு இருக்க வேண்டும். என் அன்பு சகோதரர் ரகுபதி அவர்களுக்கும் இவர்கள் துணைவியாருக்கும் ஒரு நல்ல பேரப்பிள்ளைகளும் கொடுக்க வேண்டும். அதற்கு மீண்டும் இறைவன் அருள் கிடைக்க வேண்டும், தலைவர் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். உங்கள் அனைவரின் சார்பில் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆசீர்வாதத்தால் இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உறவுகள், அன்பு சகோதரர்கள் சார்பில் மக்களை காக்கும் காவலர்கள் ஆலமர விழுதுகள் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக இது நினைவு சின்னமாக இருக்க வேண்டும். நாங்கள் மறைந்தாலும் என் அன்பு தம்பிக்கு நாங்கள் செய்யும் இந்த மரியாதை இவர்கள் பேர பிள்ளைகள் பார்த்து மகிழ வேண்டும். அது நோய் நொடியை தீர்க்கும் மருந்தாக இருக்கும். உங்கள் அனைவரின் சார்பில் இறைவன் அருளோடு மக்கள் தலைவர் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவருக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கிறோம். யார் எப்படி இருந்தாலும் அன்பை பிறருக்கு கொடுப்போம், நாம் பண்போடு இருப்போம். இறைவன் அருள் என்றும் கிடைக்கும். நமக்கும் சரி, நம் குடும்பத்தாருக்கும் சரி, அனைவருக்கும் சரி. நோய் நொடி வந்தாலும் நல்லதை நினைத்து, நல்லதை யோசித்து, நல்லதை பேசி வந்தால் நம் அல்லோ எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் காவலர்கள் ஒற்றுமைகள் சேவைகள். ஜெய்.
மணமக்களை வாழ்த்திச் சென்ற.
அன்பு உறவுகளே வணக்கம். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் ஒற்றுமைகளும் சேவைகளும். அன்பு உறவுகளே, இங்கு கூடியிருப்பது நண்பர்கள் அல்ல, சகோதரர்கள். ஒவ்வொருவரும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ வாழ்ந்து கொண்டு இருந்த பொழுதிலும், பலமுறை அகத்தையும் முகத்தையும் பார்க்காமல் இருந்த பொழுதிலும், ஒரு அண்ணன் தம்பியாக, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த அன்பு சகோதரராக நாங்கள் உறவாடுகிறோம். ஒரு நல்ல கருத்தை உறவாடுகிறோம், உரையாடுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் யார்? நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டம். இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார் கோவிந்தராஜ் என்பவர். நான் பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கிறேன் ரஜினி கானாபாபு என்பவர். இங்கு இங்கு இன்று வந்திருப்பது எதற்கு என்றால், எங்கள் அனைவரின் அன்பு சகோதரர் ரகுபதி, ரஜினி ரகுபதி சௌரிபாளையத்தை சேர்ந்தவர். இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உடன் பிறப்புகள் அண்ணன் தம்பிகள் தான். நாங்களாம் இவர்கள் எல்லாம் இங்க கோவை மாவட்டம் தான் இருந்தாலும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஏரியாவில் இருந்து வருகை தந்திருக்கிறார்கள். நாங்கள் எங்கோ இருந்தாலும் மதத்தால் ஒவ்வொருவர் வித்தியாசமாக இருந்தாலும், ஜாதி மதத்தால் மொழியால் வேறு வேறாக இருந்தாலும், மக்கள் தலைவனின் ரசிகர் அன்பு உள்ளம் கொண்ட ஒரே ஒரு அன்பு சகோதரர்களாக நாம் அனைவரும் இருக்கிறோம்.
நாம் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் நாம் இருக்கும் வரை யாரும் நம்மை வெறுக்கக்கூடாது, நாம் மறைந்தாலும் யாரும் நம்மை மறக்கக்கூடாது. அதுபோல் நாம் ஒருவருக்கொருவர் பணத்தை கொடுக்கவிட்டாலும் கூட நல்ல குணத்தோடு நம் அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பிறருக்கு கொடுப்போம். நேசத்தோடு அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடும் நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்ல ஆசீர்வாதத்தோடும் மணமகன் மணமகள் இருவரும் நலமோடு இருக்க வேண்டும். என் அன்பு சகோதரர் ரகுபதி அவர்களுக்கும் இவர்கள் துணைவியாருக்கும் ஒரு நல்ல பேரப்பிள்ளை எடுத்துக் கொடுக்க வேண்டும். அதற்கு மீண்டும் இறைவன் அருள் கிடைக்க வேண்டும், தலைவர் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். உங்கள் அனைவரின் சார்பில் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆசீர்வாதத்தால் இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உறவுகள், அன்பு சகோதரர்கள் சார்பில் மக்களை காக்கும் காவலர்கள் ஆலமர விழுதுகள் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக இது நினைவு சின்னமாக இருக்க வேண்டும். நாங்கள் மறைந்தாலும் என் அன்பு தம்பிக்கு நாங்கள் செய்யும் இந்த மரியாதை இவர்கள் பேரப்பிள்ளைகள் பார்த்து மகிழ வேண்டும். அது நோய் நொடியை மருந்தாக இருக்கும். உங்கள் அனைவரின் சார்பில் இறைவன் அருளோடு மக்கள் தலைவர் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவருக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கிறோம். யார் எப்படி இருந்தாலும் அன்பை பிறருக்கு கொடுப்போம், நாம் பண்போடு இருப்போம். இறைவன் அருள் என்றும் கிடைக்கும். நமக்கும் சரி, நம் குடும்பத்தாருக்கும் சரி, அனைவருக்கும் சரி. நோய் நொடி வந்தாலும் நல்லதை நினைத்து நல்லதை யோசித்து நல்லதை பேசி வந்தால் நாம் அல்லோ எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க மக்கள் தலைவரின் நாமம், வளர்க ரசிகர்களின் காவலர்கள் ஒற்றுமைகள் சேவைகள். ஜெய்.
மணமக்களை.